வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. கண்டிப்பான தயாரிப்பாளர் அவர். படப்பிடிப்புக்கு லேட்டாக வந்தால் நடிகர் நடிகைகளை கோபத்தில் உரக்க திட்டுவார். அன்று பெரிய நடிகர் ஒருவர் இரண்டு மணி நேரம் தாமதமாக படப்பிடிப்புக்கு வந்தார். ஒன்பது மணிக்கு ஷூட்டிங், இப்போ மணி பதினொன்று, இன்னும் ஷூட்டிங் ஆரம்பமாகலை. பொறுமை இழந்த தயாரிப்பாளர், நீ என்னை இப்படி சோதிக்கலாமா? நொந்தி போய் நிற்கிறேன். இப்படி நீ அக்கிரமம் செய்யலாமா? உன்னை சும்மா விடமாட்டேன் என்று உரத்த குரலில் கத்தினார். அவருடைய கூச்சலை கேட்டுக்கொண்டே செட்டுக்குள் நுழைந்த அந்த படத்தின் ஹீரோ எம்ஜிஆர், யாரை திட்டுறீங்க, ரொம்பவும் கோபமாக இருக்கீங்களே என்று கேட்டார் லேசான புன்னகையுடன். வேறு யாரை, முருகனைத்தான், நான் கும்பிடும் முருகனைத்தான். ஷூட்டிங் ஒன்பது மணிக்கு ஆரம்பம், மணி பதினொன்று, ஒரு ஷாட்டு கூட எடுக்கலை. தம்பி திருமுகம், இதெல்லாம் என் முருகன் பண்ணுற வேலை தானே என்றார் தேவர். அவர் உண்மையில் திட்டியது முருகனை அல்ல, தன்னைத்தான் என்பதை உணர்ந்த எம்ஜிஆர், கோவிச்சிக்காதீங்க, வர்ற வழியில் ஒரு கார் விபத்து, போலீஸ் வந்தாங்க, அடிப்பட்டவங்களை உடனே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டு வர்றேன், இதுவும் உங்கள் முருகன் வேலை தான் என்று எம்ஜிஆர் கூறியதும் இருவரும் சந்தோஷமாக ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டார்கள். எம்ஜிஆரை தவிர வேறு எந்த நடிகரோ நடிகையோ லேட்டாக வந்திருந்தால் தேவரின் வாயிலிருந்து எத்தகைய வார்த்தைகள் வந்திருக்கும் தெரியுமா? ஐயோ, கேட்கவே வேண்டாம். சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் கோவையில் ராமநாதபுரம் பகுதியில் வசித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்த அவரது தந்தை ஐயாவு தேவர், தாயார் ராமா காளி, உடன் பிறந்தவர்கள் மூவர். சுப்பையா தேவர், அவரது அண்ணன் தம்பிகள் மாரியப்பன் மற்றும் திருமுகம். சின்னப்பா தேவர் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்தவர். கோவையில் மில் ஒன்றில் ஐந்து ரூபாய் சம்பள சம்பளத்தில் கூலி வேலை செய்தார். சிறு வயது முதலாலே மருதமலை முருகன் மீது அலாதி பக்தி கொண்டவர். முருகா, பிழைப்புக்கு ஏதாவது வழிகாட்டு என்று தினமும் முருகனிடம் வேண்டுவார். ஒரு நாள் மருதமலை படிக்கட்டில் ஒரு காலி தீப்பெட்டியில் பத்து ரூபாய் நோட்டு இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு முருகன் தனக்கு வழங்கிய முதல் ஃபைனான்ஸ் என்று எண்ணிக்கொண்டார். வேலைக்கு தொடர்ந்து போய்க் கொண்டிருந்தார். பிறகு கோவை ஜூபிட்டர் கம்பெனியில் மாத சம்பளத்திற்கு நடிகராக சேர்ந்தார். அப்போது கோவையில் வீரமாருதி தேக பயிற்சி நிலையத்தில் தினமும் தேக பயிற்சி செய்து வந்தார். அங்கு அவரை சாண்டோ என அழைப்பார்கள். அதிலிருந்து சாண்டோ சின்னப்பா தேவர் ஆனார். அந்த தேக பயிற்சி நிலையத்தில் எம்ஜிஆரை எம்ஜிஆரை சந்தித்தார். அவரும் ஜூபிட்டர் நிறுவனத்தில் மாத சம்பளத்திற்கு பணியாற்றிய நடிகர். இருவரும் நெருங்கிய நண்பர்கள் ஆகினார்கள். ஜூபிட்டர் தயாரித்த ராஜகுமாரி தான் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படம். அவர் சொல்லி ராஜகுமாரியில் தேவருக்கு சற்று பெரிய ரோல் தரப்பட்டது. தொடர்ந்து இருவரும் மோகினி என்ற திரைப்படத்தில் நடித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தேவருக்கு திருமணம் நடந்தது. மனைவி பெயர் மாரி முத்தம்மாள். இவர்களுக்கு சுப்புலட்சுமி, தண்டாயுதபாணி, ஜெகதீஸ்வரி என்ற மகள்கள் பிறந்தனர். ஜூபிட்டர் கம்பெனி தவிர சில தனியார் படங்களிலும் அவர் நடித்து வந்தார். மைசூர் பிரீமியர் ஸ்டூடியோ அதிபர் பசவராஜின் படத்தில் ராட்சசனாக நடித்தார். அதில் சரோஜாதேவியை பலாத்காரம் செய்வது போல வேஷம். அப்போது சரோஜாதேவியிடம், நான் சொந்தத்தில் படம் எடுக்கப் போகிறேன், நீங்க தான் கதாநாயகியாக நடிக்கணும் என்றார். அவர் சரோஜாதேவி உங்கள் படத்தில் நான் நிச்சயமாக நடிக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதன்படி தேவர் தயாரித்த இரண்டாவது படமான தாய் சொல்லை தட்டாதே திரைப்படத்தில் எம்ஜிஆருடன் கதாநாயகியாக நடிக்க வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் ஜூபிட்டர் நிறுவனம் சென்னைக்கு வந்தது. தேவரும் சென்னைக்கு வந்தார். எம்ஜிஆரை சந்தித்து, அண்ணே, நான் சொந்தத்தில் படம் எடுக்க படம் எடுக்கலாம் என்று இருக்கிறேன், நீங்கள் கதாநாயகனாக நடிக்கணும் என்று கேட்டுக்கொண்டார். எம்ஜிஆர் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தேவர் பிலிம்ஸ் சார்பில் அவர் தயாரித்த முதல் திரைப்படம் தாய்க்கு பின் தாரம். எம்ஜிஆர், பானுமதி ஆகியோர் நடித்தனர். படம் அமோக வெற்றி. இயக்கம் எம் ஏ திருமுகம். தொடர்ந்து ஜெமினி கணேசன், ரஞ்சன், முத்துராமன், உதயகுமார், விஜயபுரி வீரன், ஆனந்தன் ஆகியோரை வைத்து படங்களை தயாரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் மீண்டும் எம்ஜிஆர் நடிக்க அவர் தயாரித்த திரைப்படம் தாய் சொல்லை தட்டாதே. கதாநாயகி சரோஜாதேவி. அதிலிருந்து தொடங்கி எம்ஜிஆரை வைத்து பத்து திரைப்படங்களை அவர் தயாரித்தார். தேவர் எடுத்த மொத்த படங்களின் எண்ணிக்கை நாற்பது, இந்தி உட்பட. தொடர்ந்து எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த திரைப்படங்கள் தாயை காத்த தனையன், குடும்பத் தலைவன், தர்மம் தலை காக்கும், நீதிக்கு பின் பாசம் ஆகியவை. எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படங்கள் கன்னித்தாய், முகராசி, தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், தேர் திருவிழா, காதல் வாகனம் ஆகிய திரைப்படங்கள். எம்ஜிஆருடன் கே ஆர் விஜயா நடித்தவை தொழிலாளி, விவசாயி, நல்ல நேரம் ஆகிய திரைப்படங்கள். எம்ஜிஆர் சாவித்ரி நடித்த தேவரின் திரைப்படம் வேட்டைக்காரன், மகாதேவி ஆகியவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தெய்வச் செயல் தெய்வச் செயல் எனும் திரைப்படத்தில் யானை, புலி, சிங்கம், காண்டாமிருகம் போன்ற மிருகங்கள் நடித்தன.
தேவர் மிருகங்களை நேசிப்பவர். ஒரு சிங்கத்தை அவர் வளர்த்தார். குதிரை, யானை, சிங்கம், குரங்கு, ஆடு போன்ற எல்லா மிருகங்களும் அவரிடம் இருந்தன. பெரும்பாலான சினிமா கம்பெனிகளில் சிகரெட் புகையும் விஸ்கி நெடியுமே வீசும். ஆனால் தேவர் பிலிம்ஸ் அலுவலகத்தில் சாம்பிராணி புகையும் விபூதி சந்தன மணமும் முருகா குரலும் தான் ஒலிக்கும். தேவர் பிலிம்ஸ் அப்போது முப்பது குடும்பங்களுக்கு நிழல் தரும் ஆலமரமாக விளங்கி வந்தது. மனிதர்களை நம்புவதை விட மிருகங்களை நம்பலாம் என்பது அவரது அபிப்பிராயம். மனிதனுக்கு ஒருவனை பிடிக்கவில்லை என்றால் போகிற வழியெல்லாம் தொல்லை கொடுப்பான். மிருகமோ பிடிக்கலனா உடனே சென்றுவிடும், உடனே கொன்றுவிடும். அதனால் மனிதனை விட மிருகங்களே மேல் என்பார். தேவர் பிலிம்ஸ் நடித்த படங்களில் Rajinikanth, Kamal Haasan, Jaishankar, Sivakumar, A V M Rajan போன்ற எல்லா நடிகர்களும் நடித்துள்ளனர். மற்றும் பல இந்தி படங்களை வெற்றிகரமாக தயாரித்து வெளியிட்டார். ஹிந்த் ஹாத்தி மேரா சாத்தி ராஜேஷ் கண்ணா, தனுஜா நடித்த படம். இந்த படத்திற்கு இசையமைத்த பிரபலமான லட்சுமிகாந்த் பியாரிலால் இரட்டையரை அணுகினார் தேவர். ஆனால் அவர்கள் ஒன்றரை ஆண்டுகளுக்கு எங்களிடம் கால்ஷீட் இல்லை என்று மறுத்துவிட்டனர். அடுத்ததாக லட்சுமிகாந்தின் குழந்தைக்கு பிறந்தநாள் என்று கேள்விப்பட்ட சின்னப்பா தேவர் அந்த குழந்தையின் பிறந்தநாள் விழாவுக்கு அழைப்பில்லாமலேயே சென்று உடல் பூராவும் விபூதி சந்தனம் பூசிக்கொண்டு பெரிய சாமியார் போல காட்சியளித்து அந்த வைபவத்தில் குழந்தையின் மீது ஐம்பது தங்க காசிகளை அபிஷேகம் செய்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். இதை பார்த்த லட்சுமிகாந்த் பியாரிலால் தேவரை பார்த்து you are the great, really great என்று கூறி உடனே அவரது படத்திற்கு இசையமைக்க ஒப்புக்கொண்டு விட்டார்கள். இந்தி நடிகர்கள் தர்மேந்திரா, ரிஷி கபூர், ராஜேஷ் கண்ணா போன்றோருக்கு தேவர் மீது தனி பிரியம் ஏற்பட்டுவிட்டது. அவரது எளிமையும் கள்ளமில்லா உள்ளமுமே அதற்கு காரணம். குளிர்காலங்கள் டிசம்பர் ஜனவரி மாதங்கள் தவிர மற்ற மாதங்களில் சட்டையை அணிய மாட்டார். தனது தொண்ணூறு வயது தாயாரை வணங்காமல் எந்த காரியத்தையும் தொடங்க மாட்டார். அவரிடம் ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அது என்னவென்றால் சர்வசாதாரணமாக அவரது வாயில் கெட்ட வார்த்தைகள் வந்துவிடும். கதை விவாதத்தில் ஆறு பிரபல கதாசிரியர்கள் பங்கேற்பர். ஒரு கதாசிரியர் விவாதத்தில் சிச்சுவேஷனை சொல்லும்போது கதாநாயகன் முன்னிலையில் வில்லன் கதாநாயகியின் கையை பிடித்து இழுக்கிறான் என்று அவர் சொல்லும்போது உடனே தேவர் குறுக்கிட்டு கிண்டலாகவும் குத்தலாகவும், அப்படின்னா அந்த கதாநாயகன் அப்போது என்ன பண்ணி கொண்டிருந்தான் என்று ஒரு படு ஆபாசமான வார்த்தையை கூறி அனைவரையும் சிரிக்க வைத்தார். அதே போல தேவர் கனிவான உள்ளம் கொண்டவர். எம்ஜிஆர் குண்டடிப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தபோது அண்ணா எலெக்ஷன் செலவுக்கு இந்த பணத்தை வச்சுக்கங்க, அடுத்த படத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்று பெரும் தொகையை அவர் கொடுத்தார். உடனே எம்ஜிஆர், நான் உயிரோடு வருவேனா பிழைப்பேனா என்று எனக்கே தெரியாது, என்னை நம்பி பெரிய தொகையை தர்றீங்களே என்று எம்ஜிஆர் கூறியபோது முருகன் உங்களை நிச்சயமாக காப்பாற்றுவான், கவலைப்படாதீங்க என்று கூறிவிட்டு போனார். எம்ஜிஆர் முழுமையாக குணமடைந்து ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியே வந்ததும் தேவரை கட்டித் தழுவி உங்களது முருகன் என்னை காப்பாற்றிவிட்டான் என்றார். தேவர் பிலிம்ஸ் அலுவலகத்தில் வருமான வரி சோதனை நடந்தது. ஒரு பீரோவின் சாவி மட்டும் அவரது இடுப்பில் தொங்கிக் கொண்டிருந்தது. ஏதோ முக்கியமான ரகசிய தஸ்தாவேஜுகளோ கரன்சி நோட்டுகளோ தான் தங்க கட்டிகளோ அதில் இருக்கலாம் என்று அதிகாரிகள் நினைத்தார்கள். இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் அந்த பீரோவின் சாவியை அவர்களிடம் அந்த பீரோ சாவியை கொடுத்தார் தேவர். ஆவலோடு அந்த அதிகாரிகள் பீரோவை திறந்து பார்த்தார்கள். அதில் பத்து அல்லது பதினைந்து பழனி ஆண்டவனின் கோவணங்கள் பத்திரமாக அடுக்கி வைக்கப்பட்டு இருந்தன. அதை பார்த்த அதிகாரிகளின் முகங்களில் அசடு வழிந்தது. கணக்கு வழக்குகளில் மிகவும் கண்டிப்பானவர் தேவர் என்பது அவர்களுக்கு தெரியாது போலும். ஒரு சமயம் மதுரைக்கு அருகில் கீழக்கரையில் ஒரு தியேட்டர் திறப்பு விழாவில் பங்கேற்க விமானத்தில் போனார் தேவர். மேக மூட்டத்தால் விமானம் சற்று மேலும் கீழும் பாய்ந்து பாய்ந்து போவது போலவும் சற்றும் தடுமாறியது போலவும் சிலருக்கு தோன்றியது. முருக பக்தரான தேவர் பயந்து விட்டார். முருகா, உன் திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே நான் பறந்தது தப்புதாம்பா, மன்னிச்சிடுப்பா என்று பிரார்த்தனை செய்ய தொடங்கிவிட்டார். தீவிர முருக பக்தரான சின்னப்பா தேவர் எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கோவையில் படப்பிடிப்புக்கு சென்றிருந்த போது மாரடைப்பால் காலமானார். பட உலகில் ஒழுக்க சீலராக திகழ்ந்த சின்னப்பா தேவர் கோவையில் மரணமுற்றதும் முதல்வர் எம்ஜிஆரும் மற்ற திரைப்பட கலைஞர்களும் ரயிலில் சென்னையிலிருந்து கோவை சென்று மறைந்த தேவர் அவர்கள் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்தி.